சரணபவ நண்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்லட்சுமியின் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு நட்சத்திரங்களின் குணநலன்களையும் அந் ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும் அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகிறது ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள் இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு படுத்தி அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து என்பதை இந்த வழியாக தெரிந்து கொள்ளலாம் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியது இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுதிகள் நீங்க எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபலங்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான் அந்தந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம் ஒரு நல்ல தசாபுதி நடக்குது பழங்களை எட்டிப்பாக்கிக் கொள்வதற்கும் இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் சொல்லலாம் இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள் அதே போல் ஒரு இறை வழிபாடுகள் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை விருட்சம் யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதல் இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம் திருவோண நட்சத்திரத்தின் சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம் திருவோண நட்சத்திரம் ஒரு சிறப்பான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம் ராசி அதிபதி வந்து சனீஸ்வர பகவான் நட்சத்திர அதிபதி சந்திர பகவான் இது பெருமாளுக்குரிய நட்சத்திரமாகவும் கருதப்படுகிறது நட்சத்திரம் பெருமாளுக்குரிய நட்சத்திரமாகவும் கருதப்படுகிறது இந்த திருவோண நட்சத்திரம் எப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்தது அழகான முகமைப்பை கொண்டவர்கள் நாலு பாதமும் மகர ராசியிலே இருக்குதுன்னா இதனுடைய நட்சத்திர அதிபதி சந்திரன் ராசி அதிபதி வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் அதனால இது வளர்பிறை சந்திரனாக இருந்தால் இவங்க வந்து புன்னகை பூத்த வதனம் அதே போல் நல்ல முகமலர்ச்சியுடன் புன்னகையுடன் இருப்பாங்க கொஞ்சம் பொலிவு அதிகமாக காணப்பட தேய்பிரை சந்திரன்னா கொஞ்சம் கம்மி சீப்பும் கம்மி கொஞ்சம் கலையும் கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்கன்னு எடுத்துக்கலாம் இந்த திருவோண நட்சத்திரம் சிறப்பான வந்து குணம் இருக்குது ரொம்ப ஷார்ப்பு மைண்டடு எதையும் வந்து எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு குறை இருக்கும் ஒரு தாழ்வு மனப்பான்மை என்னை கவனிக்கல நீங்கள் மற்றவங்கள தான் கவனிக்கிறீங்க மகத்த அக்கா தங்க சாண தம்பியில் கவனிக்கிறீங்க அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்து கொண்டே இருக்கும் ஏன்னா சந்திரன்ற ஒரு மென்மையான கிரகம் வந்து சனின்ற ஒரு கடினமான வீட்டில் இருக்குது இது ஒரு ஸ்லோ கிரகம் அது ஒரு ஃபாஸ்ட்டு கிரகம் இந்த ரெண்டும் இருக்கும்போது அப்போ வந்து அங்கே ஒரு சாதகம் இல்லாத சூழ்நிலை தான் ஏற்படும் இதெல்லாம் வந்து இவளுக்கு நடைபெறக்கூடிய தசாபுதிகள் இந்த சனின்ற கிரகமும் சந்திரன்ற கிரகமும் தான் இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தாழ்வு மனப்பான்மையும் கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஈகோ பொறாமை இதெல்லாம் ஏற்படுற மாதிரியான செயல்களை செய்யுது அதனால் சின்ன வயதுலேருந்தே வீட்டில் இருக்க பெரியவங்களும் தாத்தா பாட்டியும் உன்னால் முடியும் எல்லா திறமையும் இருக்குது அப்படின்னு இவர்களை தட்டி கொடுத்து ஒரு மோட்டிவேஷன் கதைகளாக ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சு ஒரு நீதி கதைகள் இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அது மட்டும் இல்லாமல் ஒரு மூச்சு பயிற்சி ஒரு யோகா ஒரு உடற்பயிற்சி இல்லை ஒரு கலைகளில் ஒரு பாட்டு டான்ஸ் அப்படின்னு ஏதாவது ஒரு கலைகளை கற்றுக் கொடுத்து உங்ககிட்ட திறமை இருக்கு நீ யாருக்கும் சலச்சவன் கிடையாது அப்படின்னு சொல்லி வழிநடத்து கொண்டு வரும்பொழுது இவங்களுக்கு அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை நீங்கும் இல்லைனா இவங்க அதிலேயே வந்து ஒரு இருபது இருபத்தைந்து வயது வரைக்கும் அப்படியே கடந்து வருவாங்க நம்ம எதுக்குமே ஒரு ஃபிட்டில் போல் நம்ம ஒரு அன்ஃபிட்டு அப்படின்னு சொல்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை இவங்களுக்கு ஏற்பட்டுடும் அதுக்கப்புறம் இவங்க வந்து கொஞ்சம் தெளிந்து நம்ம இந்த மாதிரிலாம் செயல்பாடுன்ற நிலைக்கு வருவதற்கு முன்னாடி காலம் கடப்பதற்கு முன்னாடி காலமே காலத்தே பைசைன்ற மாதிரி இவங்களுக்கு சின்ன வயதுலேருந்தே அந்த மோட்டிவேஷனை வந்து நம்ம வளர்த்து கொண்டு வரணும் அது மட்டும் இல்லை ரொம்ப சுத்தம் பார்ப்பாங்க சுத்தம் பார்க்கறதுனால இவங்களுக்கு ஏன்னா எல்லாமே சுத்தமாக இருக்கணும் இவங்களும் வந்து நீட்டாக இருப்பாங்க நல்லா ஆடை ஆபரண சேர்க்கை அதே போல் ஒரு த வாசனை திரவியங்கள் போட்டுக்கிறது ஒரு டீக்கா ட்ரெஸ் பண்ணிக்கிறதுலாம் பிடிக்கும் சுத்தம் சுத்தம் பார்க்குறதுனால வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரே தலைவலியாக இருக்கும் ஏன்னா இதே வந்து இவங்க பெரியவங்களாக இருந்தால் ஒரு வயசு குழந்தை கூட ப்ராப்பராக இருக்கணும் எல்லாத்துலேயும் ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்குன்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க இவங்க எப்படி தான் இருப்பாங்கன்னு ஒரு பொண்ணா இருந்தால் கல்யாணம் பண்ணி போற இடத்துலயும் பையனா இருந்தால் கல்யாணம் பண்ணி வந்தா போனாடிட்டு எப்படி இருப்பான்றதையும் நினைத்து வருத்தப்படுவாங்க வீட்டில இருக்கிறவங்க அந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு பர்ஃபெக்ஷனு அதுவே வந்து ஒரு தலைவலி அப்படின்னு சொல்லலாம் ஒரு பிடிவாத குணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எந்த துறையில் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த துறைன்னு தான் கிடையாது அனைத்து துறையிலையும் ஜொலிக்கக்கூடியவர்கள் அது பொறுமையாக இருந்தாலும் இவங்க சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து ஓணத்தில் பிறந்தவர்கள் கோணத்தை வெல்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க ஆழ்வார்கள் வெல்வார்கள்னு சொல்லலாம் ஏன்னா இவங்க இருக்கிற ஏரியாவில் வந்து இவங்க பிரசித்தி பெற்று இருப்பாங்க இவங்க ஏரியாவில் இவர் தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்கன்ற அளவுக்கு அவங்க ரொம்ப சிறப்பாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட எமோஷ்னல் ஆகிடுவாங்க இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு காதலன் காதலியாகவே இருந்து ஒரு ஃபோன் கூட பேசி டக்குன்னு எடுக்கணும்னா அதுக்கு ஒரு எமோஷ்னல் ஆகுது இதே பெண்களாக இருந்தால் ஒரு மாதவிழா சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஒரு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் அதிகப்படியாக வந்து ஒரு எமோஷ்னல் ஆகுது இதுவே வந்து அந்த மன அழுத்தம் தான் எல்லா வித நோய்க்குமே காரணம் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் இவங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கையும் ஆன்மீக நாட்டமும் ஒரு சிலருக்கு வந்து அதிக காணப்படும் இவங்க வந்து இறக்க குணமுடையவர் எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்கனவே தான் சுத்தமாகவும் நேர்மையாகவும் இருக்கணும் அதே போல் ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துட்டா அதை ப்ராப்பராக முடியற வரைக்கும் அந்த ஒரு ஆர்வமும் வேகமும் குறையாது அதே போல் சிறப்பாக செய்வாங்க செய்து முடித்துட்ட பிறகு அவங்கள வந்து நம்ம ஒரு பாராட்டினோன்னா அந்த பாராட்டுக்காகவே அவங்க என்ன பண்ணுவாங்க அடுத்து ஒரு வேலையை கொடுத்தா அதை விட ஒரு ப்ராப்பராக செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தாலும் ஆரம்ப கட்டத்தால் தாமதமாகும் அதற்கால இவங்க வந்து மனம் வந்து தொய்வடையக்கூடாது என்னடா நமக்கு எந்த காரியமே நடக்க முடிய மாட்டுது இந்த தோல்வி சங்கடம் இதெல்லாமே கூட இவங்களுடைய வந்து எதை போனாலும் ஒரு பத்து தடவை நடக்க வேண்டியதாக இருக்குது எந்த காரியமும் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆக மாட்டுது என்பது நினைத்தே வந்து இவங்களுக்கு அந்த தாழ்வு மனப்பான்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு வந்து வந்து இளவயில வந்து சொன்ன மாதிரி நிறைய இவங்களை வந்து ஊக்கப்படுத்த வேண்டியது இருக்குது அது மட்டும் இல்லை இவங்க வந்து கோபப்பட்டால் உடனடியாக வந்து மன்னிப்பும் கேட்டுருவாங்க அதே போல் எப்போது உண்மையை பேசணும் நேர்மையாக இருக்கணும் சுயமரியாதை வந்து ரொம்ப மிக்கவர்களாகவும் யார்கிட்டையும் எதையும் வந்து இவங்களாக போய் வாழன்ற எந்த உதவியும் கேட்காதவங்களாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் எதிரிகளுக்கும் உதவும் பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள் அதே போல் அடுத்தவர் நம்பிக்கைக்கு வந்து நம்பி ஒரு செயலை கொடுத்தாலோ இல்லை அடுத்தவங்க அவங்கள நம்பிட்டாங்களோ அதுக்கு புறம்பாக இவங்க வந்து தவறான செயல்களை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் நல்ல நேர்மையான நடத்தை அடக்கம் கொண்டவர்களாக இருப்பாங்க எதிரிக்கும் வந்து உதவக்கூடிய மிக பரந்த எந்த ஒரு வெளிநாட்டுக்கு சென்றாலும் அவங்க கலாச்சாரத்தை வந்து மறக்காதவங்க அதே போல் அவங்க லட்சியத்துல வந்து எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அந்த லட்சியத்தை முடிக்கிற வரைக்கும் அவங்க ஓய மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா மகர வீடே வந்து ஒரு பிடிவாத குணம் கொண்டது அப்படின்னு சொல்லலாம் அந்த ஒரு பிடிவாத குணம் முடிக்கக்கூடிய இந்த ஆர்வம் ஒரு தைரியம் அவங்களுக்கு நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு பழிவாங்க பழி பாவங்களுக்கு வந்து இவங்க ரொம்ப பயப்படுவாங்க ஏதாவது செய்துட்டா அது வந்து தர்மத்துக்கு மாறாக போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கு வாழ்ந்தாலுமே அவங்க வந்து எந்த சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எந்த இடத்தாக இருந்தாலும் பத்து பேருக்கு அவங்க தெரியும் கடின உழைப்பின் மூலம் முன்னேற்றம் காண்பார்கள் இவங்க வந்து ஒரு சில நேரங்களில் வந்து என்ன பேசுகிறாங்கன்னே தெரியாது முன்னுக்கு பின்னா முரண்பாக பேசக்கூடியவர்களும் ஒரு சிலர் இந்த இருக்கிறாங்க இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க அதே போல் தெய்வ பக்தி அதிகமுடையவர்கள் கலைகளில் ஈடுபாடு கொண்டவர்கள் நல்ல சம்பாதித்தால் ஒரு சிலர் வந்து லைஃப்பில் வந்து பிற்பகுதியில் ஒரு முப்பது வயசுக்கு மேலே ரொம்ப சிறப்பாக வந்துடுறாங்க எந்த வகையிலையாவது அவங்க தேவைகள் ஃபில்ஃபில் ஆகிடும் ஆனால் அவங்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டுடும் ஒரு பெண்கள் சார்ந்த விஷயம் ஒரு லவ் ஃபெயிலியர் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு தாங்க முடியாது உறவுகள் சார்ந்த விஷயம் அவளுடைய தேவைகளையோ அவங்களோட நீடையோ எந்த வகையிலையாவது அனுபவித்துருவாங்க ஆனால் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் அவங்க ரொம்ப வந்து வேதனைக்குள்ளாவாங்க இது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது சுக்கரனின் கர்மா பதிவு பெற்ற நட்சத்திரம் சென்ற பிறவியில் கணவனுக்கோ மனைவிக்கோ அவங்க சார்ந்த குடும்பத்தாருக்கோ இவங்க அவங்க கடமைகளை செய்யாது அவங்களுக்கு சரியா மதிப்பு கொடுக்காது இது மற்றபடி உறவுகளையும் அந்த மாதிரி ஒரு புரிந்து கொள்ளாமல் அவங்களையும் சரிவர அந்த சுக்கரின் தோஷம் பெற்றிருக்கு இந்த காலகட்டம் இவங்க வந்து அனைவர் மேலேயும் அன்பை செலுத்தலாம் ஆனால் மற்றவர்கிட்ட இருந்து ஒரு நன்றியை கூட எதிர்பார்க்க கூடாது ஏன்னா இவங்க எல்லாருக்கும் ஓடி ஓடி போய் செய்வாங்க யாருக்கு எந்த உதவினாலும் எந்த நேரம் பார்க்காம களமிறங்கி செய்வாங்க வீட்டில் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவங்களுக்கு தேவையானதோ இல்லை குழந்தைகள் குடும்பத்தினர் அனைவர் மீதும் அதிக பற்றுக்கொண்டு இவங்க செய்தாலுமே இவங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலாம் யாரும் வந்து அவருக்கு உதவி செய்ய மாட்டாங்க மீறி கேட்டால் நீ என்ன கடமையை தானே செஞ்சுன்னுவாங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டு மூணு லவ் ஃபெயிலியர் இருக்கும் அது லவ்லெலாம் ஃபெயிலியர் ஆகிட்டால் இவங்க வந்து இறந்துடலாமா அப்படின்ட்டு சூசைட் பண்ணிக்கலாமான்ற எண்ணமும் தோன்றும் அதுக்கு தான் இவங்க சின்ன வயசுலேருந்தே இருந்தே பெற்றோர்கள் இவங்களுக்கு ஏதாவது ஒரு கலையில் அவங்க நாட்டம் போகிற மாதிரி இவங்களுக்கு வளர்த்து விட்டுருணும் அந்த கையில் அவங்க மைண்டை செலுத்தும்போது அந்த டிப்ரெஷன் லெவல் குறைஞ்சிடும் அதிகப்படியான மன அழுத்தத்துக்கு ஆள்படக்கூடியவர்கள் சனி சந்திரன்ன்ற காம்பினேஷன் வரதுனால அவங்க சின்ன பொழுது அந்த கலையை கற்றுக்கணுன்னா கூட பெரியவங்க வந்து கண்டிச்சாவது அந்த கலையை கற்றுக்கிறதுக்கு இவங்க பழக்கப்படுத்தும்போது தான் இவங்க பிற்காலத்தில் படித்து வாலிப வயதை போது அந்த மன அழுத்தத்துல இருந்தால் மீறி வருவதற்கு இந்த கலைகள் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணோம் அப்படின்னு சொல்லலாம் இவங்க பெரும்பாலும் வந்து நிறைய இந்த பணத்தைலாம் கையாள தெரியாது இந்த தோஷத்தினால அதே போல இந்த எல்லாம் வந்து போய் போடக்கூடாது உடல் உழைப்பை நீங்க செய்யணும் அதே போல ஒரு அழகு துறையாகட்டும் ஆகட்டும் ஒரு டெக்ஸ்டைல் துறையாகட்டும் எல்லாம் வந்து உங்களுடைய உழைப்பை தான் வந்து போடணுமே தவிர அங்கே பெரும் அளவு முதலீடு போடக்கூடாது ஒரு கமிஷன் பேஸ்ட் தொழிலாக செய்துட்டு போகிறோம் சுக்கன் தோஷம் எடுக்கும் எடுக்கும்போது அதில் முதலீடு போட்டு பிரம்மாண்டமாக செய்யாமல் நீங்க அங்க உடல் உழைப்பை மட்டுமே செய்யணும் பெரும்பாலும் வந்து இவங்க சினிஃபீல்ட்லேயும் வேலை பார்க்குறாங்க அதே போல் ஆசிரியர் பணி போதித்தல் மொழிபெயர்ச்சியாளர் அதே போல் உங்களுக்கு மெக்கானிக்கல் டெக்னிக்கல் பொறியாளர் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் துறையில் வேலை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க அதே போல் பெட்ரோலியம் எண்ணெய் நிறுவனங்களில் வேலை பார்க்குறவங்களும் இருப்பாங்க ஒரு தொழில் செய்யும் பொழுது அந்த தொழிலுக்கு தேவையான புதிய சாதன கருவிகள்லாம் பெரிய அளவில் வாங்கி இவங்க தொழில் செய்கிறாங்க தொழில் செய்ய இடங்கள்லையும் ஒரு நல்ல ஒரு பதவியை வகிக்கக்கூடியவங்க அதன் மூலயமா ஒரு நல்ல வசதி வாய்ப்பெல்லாம் பெறுறாங்க இவங்க வந்து ஒரு இருபத்தைந்து வயது வரைக்கும் ஒரு பொறுமையை காத்து இவங்க தாழ்வு மனப்பான்மையெல்லாம் ஒரு குறைத்து கொண்டு இவங்க ஒரு சிறப்பாக ஒரு நுண்ணிய அறிவுடன் கடந்து வரும்போது இவங்களுடைய பிற்கால வாழ்க்கை சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம் அதை கேட்டார் மாதிரி பெற்றோர்கள் இவங்களை வந்து அந்த வாலிப வயது வரை கொஞ்சம் கண்காணித்து கொண்டு வந்துடணும் பெரும்பாலும் வந்து ஒரு சிலர் வந்து மனைவிக்கு பயந்தவர்களாக இருக்கிறாங்க பெண்களால் மதிக்கப்படக்கூடியவர்களாகவும் மனைவி குழந்தைகள் தாய் மீது அதிகளவு பாசம் வச்சிருப்பாங்க அதான் இவங்க ஏற்கனவே எல்லார் மீதும் அதிகளவு பற்று உடையவர்கள் ஆனால் அந்த பற்று இவங்க வந்து திருப்பி எதிர்பார்க்க கூடாது தான் இவங்க வந்து வீக் ஆயிடுவாங்க அதை கடந்து இவங்க வந்துட்டாங்கன்னா இவங்க சிறப்பாக ஜொலிக்கலாம் வாழ்நாள் அதாவது நிறைய ஒரு பெரிய பெரிய ஹையர் பொசிஷனில் இருப்பாங்க ஐயோ எனக்கு வந்து மற்றவங்களுக்கு நடக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயத்துலாம் பார்த்து எனக்கு ஒன்றுமே நடக்கலேன்னு அப்படியே ஆகிடுவாங்க அந்த மாநிலையை போக்கிக் கொள்வதற்கு தான் இவங்க எப்போவும் வந்து இளவனுடைய திருநாமங்களையும் அவனுடைய பாதார வெந்தங்களையும் சரணடையணும் பௌர்ணமி நில ஒளியில் அரை மணி நேரம் உட்காரணும் உட்காரும்போது இவங்களுக்கு இந்த மன அழுத்தத்துக்கான ஒரு பயிற்சியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லை திருவண்ணா நட்சத்திரத்தினருடைய விலங்கு என்னென்னு கேட்டிங்கன்னா பெண் குரங்கு அதனால் ஆசிரியர் வழிபாடு செய்வது குரங்குகளுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி தருவது இவங்களுக்கு ஒரு சிறப்பான பரிகாரமாக இருக்கும் பறவை வந்து நாரை தேவதை வந்து விஷ்ணு விஷ்ணுவை வழிபடும் போதெல்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பழங்கள் தரும் எப்பவும் கோவிந்தனுடைய நாமாவளி சொல்லணும் எங்கெல்லாம் பள்ளி கொண்ட பெருமாள் இருக்காரோ இல்லை எங்கெல்லாம் பெருமாள் கோயில் பழைய புராதன கோயில்கள் இருக்கோ அதற்கெல்லாம் சென்று வரும்போது இவங்க வாழ்க்கையில் சிறப்பான பழங்கள் அடைகிறாங்கன்னா அது மட்டும் இல்லை எனக்கு எதாவது ஆயிடுச்சா மனசுக்கு அப்படின்ட்டு சைக்காலஜி டாக்டர் அடிக்கடி பார்க்கக்கூடியவங்களும் இவங்க தான் ஆனால் பெரும்பாலும் இவங்களுக்கு ஏற்படப்படுகிற நோயில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லணும்னா மனக்குழப்பம் மனநிலை பாதிக்கப்படுவதை வந்து ஃபஸ்ட்டு அண்டர்லைன் பண்ணலான்னு சொல்லலாம் நீரவி நோய் கிட்னி சம் சம்மந்தப்பட்ட நோய்கள் சர்க்கரை நோயெல்லாம் ஒரு சிலருக்கு ஏற்படுது பிபி அதிகப்படியான அதிகப்படியான மன அழுத்தம் தான் நம்மளுடைய நோய்க்கு காரணம் அல்சர் உண்டாகும் இந்த மனநிலை சரி இருந்தாலே நம்ம நல்லா சந்தோஷமா எல்லாமே சரியா இருக்கும் அதுக்காக நம்ம கோபமும் படக்கூடாது நம்முடைய மனசை வந்து என்னைக்கு ரிலாக்ஸாக இருக்கணும் எது நடந்தாலுமே ப்ளஸ் ஆர் மைனஸ் நடக்கும்பொழுது அதை சமமாக பாவிக்கக்கூடிய மனநிலை வந்தாலே நம்ம எப்பேற்பட்ட வாழ்க்கையையும் எப்பேற்பட்ட தசாபுதியையும் சிறப்பாக கடந்து வந்துடலான்னு சொல்லலாம் திருவோண நட்சத்திரக்காரர்கள் வந்து பொறுமையாக இருக்கும்போது எல்லா வேலையையும் திறம்பட செய்திருவாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையே கிடையாது திருவோண நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரியான தசா கடந்து வருவாங்கன்னு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆரம்ப தசாவே சந்திரதசா தான் பத்து வருடங்கள் இருக்கும் இந்த பத்து வருடம் நாலு பாத அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு எட்டு வயது வரைக்கும் இருக்கும் சந்திரதசான்னு சொல்லலாம் சந்திரன் சிறப்பாக இருக்கும்பொழுது அவனுடைய உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும் பெற்றோருடைய அரவணைப்பில் வளருவாங்க அப்படின்னு சொல்லலாம் இதே சந்திரன் சிறப்பு இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு சளி தொந்தரவு ஒரு உடல்நிலை பாதிப்பு இதெல்லாம் அடிக்கடி சளி பிடிச்சி இந்த வீசிங் வர்றதெல்லாம் ஒரு சில குழந்தைங்களுக்கு ஏற்படும் இந்த சந்திரதசையில் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்து கடந்து வந்துடணும் அப்படின்னு சொல்லலாம் அதுக்கடுத்து வரக்கூடியது தசை எட்டு வயதுல வரும் ஏழு வருடம் பதினைந்து வயது வரைக்கும் இருக்கும் இதுதான் வந்து ஆள் வந்து நல்லா வளர்ந்து வரக்கூடிய பருவம் இந்த காலகட்டம் வந்து அவங்க நல்ல ஒரு உடம்புல ஒரு பலமும் ஒரு நல்ல ஒரு முகத்தில் ஒரு தெளிவு ஒரு கவர்ச்சிலாம் ஏற்படுறது அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆஜானு பாகுவாக இருக்குது பையன் வளர்ந்துட்டான்ப்பா அப்படி சொல்லுவோம் இல்லையா அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் இதே செவ்வாய் சிறப்பாக அவங்க ஜாதகத்தில் இருந்துன்னா குடும்பத்தில் ஒரு சொத்து சேர்க்கை ஏற்படுறது அவங்களுக்கு ஒரு உடன்பிறப்புலாம் பிறக்கிறது இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இதே வந்து செவ்வாய் சிறப்பு இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஹீமோ குளோபின் குறைபாடு ஒரு வண்டி வாகனங்களில் ஒரு விபத்து ஏற்படுறது இதுவும் நடக்கும் அந்த காலகட்டங்கள வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானத்துடன் கடந்து வந்துடணும் அப்படின்னு சொல்லலாம் அதுக்கப்புறம் வரக்கூடியது ராகுதசா இந்த தான் இவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் சிறு வயதிலேயே மோட்டிவேட் பண்ணணும் செய்யணும்னு நம்ம சொல்லி வந்திருக்கோம் எதனாலன்னா இவங்க மன அழுத்தத்துக்கு ஆள்பட்டுடுவாங்க அப்படின்றதுனால இந்த ராகு வந்து சரியான இடத்துல உட்கார்லன்னா இவங்களுக்கு தேவையில்லாத ஒரு நண்பர்கள் சேர்க்க ஒரு கூடா நட்பு கேடாய் விளையும் தேவையில்லாத பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்வது ஒரு படிப்பு தடைபடுறது படிப்பில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது இவங்க வாழ்க்கையே ஒரு தடம் மாறி சென்றுடும் அப்படின்னு சொல்லலாம் இதுவே ராகு சிறப்பாக இருந்துட்டார் ஏன்னா ராகு வந்து பதினைந்து வயதில் வருவார் பதினெட்டு வயது வரைக்கும் முப்பத்தி மூன்று வயது வரைக்கும் ஒரு படித்து ஒரு தொழிலை உட்காந்து ஒரு கல்யாணம் நடைபெறக்கூடிய பருவம் மூணு ஸ்டேஜ் இந்த ஸ்டேஜில் இந்த ராகு சிறப்பாக இருக்கும் பொழுது இவங்களுக்கு ஒரு தொழிலில் ஒரு வளர்ச்சி இல்லை ஒரு அரசியல் துறையில் இருந்தாங்கன்னா அரசியலில் ஒரு பேர் புகழ் ஒரு முகம் தெரியாத மனிதர்களுடைய ஒரு ஆதரவு ஒரு வெளிநாட்டு வேலை கல்வி அவங்களால ஒரு பெனிஃபிட் கிடைக்கிறது இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொழிலையும் கொடுத்து சொத்தையும் கொடுத்து ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கையும் கொடுத்து சொத்து சுகம் எல்லாத்தையும் கொடுத்து அனுபவிக்கவும் செய்யும் இந்த ராகு இதே இந்த ராகு சிறப்பாக இல்லைனா இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு லவ் ஃபெயிலியர் வரும் அப்படின்னு சொல்லிருக்கோம் அந்த லவ்வில் வந்து காதல் தோல்வி அடைஞ்சேன் அதனால் நான் சூசைட் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணமும் வர சூசைட் பண்ணிக்குவாங்கன்னு நீங்கள் சொல்ல முடியாது அப்படி செய்யக்கூடிய மன அழுத்தத்துக்கு தள்ளப்படுவாங்க ஒரு சிலருக்கு ரெண்டு மூணு லவ் ஃபெயிலியர் கூட வரும் அதெல்லாம் அந்த காலகட்டம் ரொம்ப கவனம் தேவை இதே ஒரு பெண்களாக திருமணம் ஏற்படும் தான் திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுவது திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் சொல்லியாச்சு உறவுகள் எதையும் எதிர்பார்க்க அந்த வந்து நான் அந்த காலகட்டம் ரொம்ப அந்த கோபம் பிடிவாதம் இந்த தர்க்கம் இதெல்லாம் விட்டு கொடுத்து கொஞ்சம் கடந்து வருவது ரொம்ப சிறப்பு இந்த ராகுதசாவில் அந்த காலகட்டம்லாம் துர்கை வழிபாடு செய்கிறது துர்கைக்கு வந்து ஒரு எலுமிச்சமளம் மாலை போடுறதுலாம் பண்ணி கொண்டு வரும்போது இந்த ராகுதாவை சிறப்பாக கடந்து வந்துடலாம் வாயிலா ஜீவன்களுக்கு ஒரு பிஸ்கெட்லாம் போடுங்க போடும்போது வந்து அது ரொம்ப சிறப்பாக கடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லலாம் நாய்களுக்கு வந்து திருவோரம் இருக்கின்ற நாய்களுக்கு இன்னும் கருப்பு நாய்க்கு போட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம் அதுக்கப்புறம் வரக்கூடியது குருதசா முப்பத்தி மூணு வயதில் வரும் பதினாறு வருடம் நாற்பத்தொம்போது வயது இதே குருதசை சிறப்பாக அமைஞ்சிச்சுன்னா ஏற்கனவே ராகுதசை லைஃப் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு ஒரு கல்யாணம் இல்லை குடும்ப பிரிஞ்சிருந்தால் அவங்க குடும்பத்தோடு ஒன்று சேர்றது ஒரு சிலருக்கு விவாகரத்தை தாங்கி ரெண்டாவது திருமணமும் நடைபெறும் இல்லை கல்யாணமே ஆகலாங்க ரொம்ப லேட் மேரேஜுங்கிறவங்களுக்கு அப்போ நடக்கும் ஒரு வண்டி வாகனம் சேர்க்கை வீடு சொத்து பத்து சேர்க்கை ஒரு வெளிநாட்டிலே போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு ஒரு உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு பிஆர் கிடைக்கிறது இதெல்லாம் கிடைக்கக்கூடியது ஒரு பொருளாதார செயற்கையெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கணும்னு சொல்லலாம் ஒரு குழந்தை பாக்கியமாக ஒரு நீண்ட நாள் குழந்தை பிறக்காதவர்கள் தாமத புத்திரம் இதெல்லாம் கிடைக்கிறதுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் குழந்தைகளால் ஒரு மன மகிழ்வு இதெல்லாமே இந்த குருதசால ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இதே குரு சிறப்பு இல்லைன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு அன்றாட செலவுக்கே ஒரு தட்டுப்பாடு ஒரு பெரும்பான்மையான கடன் வாங்கி மாட்டிக்கொண்டு வட்டிக்கு வட்டி கட்டுவது இல்லை யாருக்கிட்டே பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேங்கன்னு சொல்கிறது இல்லை ஒரு சிலர் வந்து குடும்ப உறவுகளில் விரிசல் ஏற்பட்டு குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வது இப்படி போன்ற செயல்களையும் ஏற்படுத்திவிடும் இந்த குரு தசை அப்படின்னு சொல்லலாம் அதுக்கப்புறம் வரக்கூடியது வந்து குரு கடன் வாங்குவதில் எச்சரிக்கையாக இருக்கணும் குரு எங்கே வேணாலும் வந்து காசுக்கு கிடச்சிட நம்ம வாங்கிடுவோம் பின்னாடி கட்டுவோமா என்பதை எதிர்பார்த்து கவனத்தில் சொல்லணும் நான் ஒரு நேரம் இருக்க புத்தி ஒரு நேரம் இருக்காது குடும்பத்தில் வந்து குரு சிறப்புலனா இதெல்லாம் கடன் மனவனைக்கில் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுது ரொம்ப கவனமாக கடந்து வந்துடணும் ஒரு ஜீவ சமாதி வழிபாடு வச்சுக்கணும் ஒரு குருமாரை பின்பற்றி செல்வது அவருடைய நாமங்களை சொல்வதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் மலை மேல் இருக்கின்ற கோவிந்தன் ஆலயங்களுக்கு செல்வது திருப்பதி வெங்கடாஜலபதியை வழிபட்டு வருவது இந்த காலத்தெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதுக்கப்புறம் வரக்கூடியது சனி தசா நாற்பத்தொம்போது வயதில் வரும் பத்தொன்பது வருடங்கள் அறுபத்தி எட்டு வயது வரைக்கும் வரும் இந்த சனி சிறப்பாக இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நல்ல ஒரு புகழ் ஒரு தொழிலில் ஒரு நிரந்தரத்தன்மை ஒரு உங்கள் ஏரியாலே ஏற்கனவே சொல்லியிருக்கோம் திருவோணம் ஓணம் வந்து கோணத்தை ஆழ்வாங்க அப்படின்னு சொல்கிறது ஓணத்தில் பிறந்தால் கோணத்தை ஆழ்வார்னு உங்கள் இருக்கிற ஏரியாவில் ஒரு பிரசித்தி பெற்றுக்கொள்வது இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு சமூகத்தை நல்ல மரியாதை ஏற்கனவே சொன்ன மாதிரி மதிப்பு மரியாதை அங்கீகாரம் தொழிலில் ஒரு ஒரு ஸ்திரமான ஒரு தொழிலில் உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதுலாம் நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இதே ஒரு சனி சிறப்புலன்னா ஒரு கோர்ட்டு கேஸுன்னு தெரியறது ஒரு பொருளாதார நலிவு அதே போல் ஒரு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை உறவுகளுடன் ஒரு பிரச்சனை அந்த காலகட்டம் உடல்நிலை ரொம்ப கவனம் எடுத்துக்கணும் ஒரு எட்டாம் இடத்துலலாம் ஒரு ஆறு எட்டு பன்னெண்டுலலாம் எட்டு ப பன்னெண்டுலாம் சனி அதுவும் குறிப்பாக எட்டாம் இடத்துல இடம்பெற்றுட்டார்னா கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் உடல் ஆயுள் குறைபாடு வராது ஒரு கடன் பிரச்சனை ஒரு நீண்ட நோயை கொடுத்துருது ஒரு நீண்ட கால நோய்க்கு ஒரு மருத்துவம் எடுக்கிற மாதிரி கொடுத்துறதெல்லாம் அந்த இடத்துல செய்து வைக்கிறோம் ஒரு சிலருக்கு இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அடுத்து வரக்கூடியது வந்து உதண்ட ச சனி சிறப்பா இருந்துட்டாருந்தா உங்களுக்கு அனைத்துலேயுமே ஏற்கனவே சொன்ன மாதிரி சமூகத்தில் ஒரு நல்ல மதிப்பு புகழ் கிடைக்கிறது இங்கே நடக்க போகுது அதுக்கு அடுத்து வர்றது அறுபத்தெட்டு வயசுல புதன்தசா இந்த புதன் தசா வந்து எப்படின்னா நீங்கள் ஒரு பெரிய அட்வைஸராக இருந்து ஒரு பெரிய பெரிய தொழிலதிபர்கெலாம் நீங்கள் வழிகாட்டினீங்கன்னா அவங்களாம் ஒரு பெரிய ஆகிடுறது ஒரு என்ன சொல்கிறது ஒரு அரசியல்லே இருந்தீங்கன்னா ஒரு கேபினெட் அமைச்சர் போன்ற பதவியில் கொடுத்துருது இந்த புதன் சிறப்பாக இருந்தால் அதையும் செஞ்சிடும் இதே புதன் இல்லைன்னா உடல் நல்ல பாதிப்பும் ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லலாம் இந்த கிரகங்கள்லாம் அவங்க ஜாதகத்தில் எப்படி அமைஞ்சிருக்குது என்பதை பொறுத்து தான் இதனுடைய நற்பலன்களையும் நம்ம சா நம்ம எடுத்துட்டு வரணும் குறிப்பாக அந்த உங்களுக்கு சனியம் சிறப்பாக இருக்க பட்சத்தில் புதனும் சிறப்பாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு நல்லாவே இந்த லைஃப் போயிடும் அதாவது உங்களுடைய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை எடுத்துடணும் அதுக்கு தான் இருந்தே இந்த மன அழுத்தம் சோறு மாட்டிக்கொள்ளாம உடற்பயிற்சி யோகாவை ரெகுலராக செய்து கொண்டு வாங்க அதே போல ஒரு மர கொடையை வைத்துக் கொள்ளணும் மூன்று பொம்மை குரங்கு பொம்மை இருக்கு இல்லையா வாய் மூடி கண் மூடி காது மூடி அந்த குரம்பு பொம்மையை பார்த்து வருவது அதே போல ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது அந்த குரங்குகளுக்கு உணவு ரொம்ப சிறப்பு வெள்ளருக்கு இருக்குது பிள்ளையார திருவோண நட்சத்திரம் அன்றைக்கு வாங்குவது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஆக்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் துளசி பெருமாள் கோயில் சொல்லும்போதெல்லாம் துளசி வாங்கிட்டு போய் கொடுக்குறது உங்கள் நீங்கள் பிறந்த கிழமையில நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தில் விளக்கேற்ற ந சிறந்த பூய நல்லெண்ணெயை வாங்கி தருவது வந்து அதெல்லாம் உங்களுக்கு பரிகாரமாக போயிடும் ஏழை எளியவருக்கு உணவு தானம் நிறைய செய்யணும் உடல் ஊனமூற்றவருக்கு ஏழை எளியவருக்கு இவங்களுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உணவு தானம் பண்ணுறீங்க வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து உணவு தானம் கண்டிப்பாக பண்ணிகிட்டே வரும்பொழுது உங்கள் வாழ்நாளில் நீங்கள் பலவிதமான பழங்களையும் மிராக்கராக பார்க்கலாம் கடைசி புதன் புதண்டசாலெலாம் எல்லாேருக்கும் சேவை செய்கிறேன் பண்ணுறேன் இவ்வளோ பண்ணிட்டேன் என் பிள்ளை பார்க்கல என் குடும்பத்தில் இருக்கிற உறவுகள் பார்க்கல எல்லாருக்கும் நான் ஓடி ஓடி செய்தேன் எனக்குன்னா யாரெல்லாம் கூடாது ஏன்னா கணவன் மனைவி வாழ்க்கையில் கணவன் மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட கவனாக இருந்தால் மனைவி கிட்ட குழந்தைங்கக்கிட்ட பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் வைத்துக்கொள்ளக்கூடாது நம்ம கடமையை செய்தோம் பழனையை எதிர்பார்க்காமல் சென்று வரணும் மற்றவருக்கு உதவி செய்வதற்காக நம்ம பொருளாதாரத்தில் பெரிய அளவில் இருக்கணும்னு சொல்லிட்டு தொழிலுக்காக நீங்கள் முதலரிமை கொடுத்து குடும்ப உறவுகளை வந்து நீங்கள் எப்போவும் ஒரு சரிசமமாக எல்லாருக்கிட்டையும் ஒரே அளவில் வந்து அஃபெக்ஷனை வச்சுக்கிட்டு ரொம்ப பாண்டிங்காக போய் மாட்டிக்கக்கூடாது எமோஷனல் பாண்டிங்கை வச்சோன்னா நம்ம அங்கே அவுட்டு அந்த பாசத்துக்கு ஏங்க ஏன்னால் போனால் ஜென்மத்தில் கர்மாவே அதான் அதில் அந்த உறவுகளுக்கான அந்த எமோஷனல் எமோஷ்னல் பாண்டிங்கில் போய் மாட்டிட்டோன்னா நம்மளால் வெளியில் வர முடியாது நம்ம அவங்க செலுத்தினா கூட நம்ம அதை உணர முடியாது அதுதான் இந்த க சுக்கரனுடைய கர்ம தோஷம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே நம்ம செஞ்சுட்டே வந்துட்டோம்னா கடைசி காலத்தில் அந்த சுக்கரனுடைய தோஷம் படிப்படியாக குறைந்து பின்னாடி அந்த சுக்கரன் வந்து கடைசி காலத்தில் உறவுகள் நம்மளை பார்க்குற மாதிரியான சூழ்நிலையும் ஏற்படும் ஒரு காலத்தில் மைனஸ் செய்தால் ஒரு பின்னாடி காலத்தில் ப்ளஸ் செய்ய போது அந்த கிரகங்கள் அதே போல் தாய்மை அடைகிற வரைக்கும் இருக்கிற கல்யாணமான பெண்கள் எல்லாமே சுக்கரன்கள் தான் தாய்மை அடைந்தால் தான் அவங்க சந்திரன் அதனால் அந்த பெண்களுக்கு தேவையான ஒரு உதவிகள் செய்வது எப்போவும் பெண்கள் ஏதாவது சொல்லிட்டா கூட நீங்கள் வந்து அதை கண்டுக்காமல் வந்துடணும் அப்படி இருக்கும்போது இந்த சுக்ரன் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும் அவங்களுக்கு தேவையான உதவி அவங்களுக்கு ஒரு அழகு பொருட்கள் வாங்கி கொடுப்பது அவங்களுக்கு ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி கொடுப்பது இதெல்லாம் அவங்களுக்கு பாசிட்டிவாக இந்த சுக்ரன் ஆக்டிவேட் ஆகும் மற்றவர் மனம் புண்படாதவாறு நடந்து கொள்ளணும் மற்றவங்க மேலே எந்த விதமான கால் புணர்ச்சியும் வைத்து கொள்ளக்கூடாது இவங்க பண்ணிட்டாங்களா இவங்களை இரு அப்புறமா பழிவாங்களான்ற எண்ணங்கள்லாம் கொண்டோன்னா நம்மளுக்கு சுக்ரன் பாசிட்டிவாகவே ஆக்டிவேட் ஆகாது இதுவும் கடந்து போகும் இவ்வளோதான் உங்கள் குணம் அப்படின்ட்டு நீங்கள் பெருந்தன்மையாக விட்டு கொடுத்து வரும்போது இந்த சுக்கரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகும் உங்களுக்கும் வந்து இந்த வாழ்நாளில் சிறப்பாக கடந்து வந்துடலாம் நல்லதையே நினைத்து நல்லதையே விதைக்கும்பொழுது நீங்கள் நல்லதை மட்டுமே அறுவடை செய்வீங்க திருவோண நட்சத்திரத்தோடு இந்த எண்ணியல் எப்படி தொடர்பு பெறுது அப்படின்னு பார்க்கும்பொழுது திருவோண நட்சத்திரம் சந்திரனின் நட்சத்திரமாகும் சந்திரனுக்கு எண்ணியலில் வந்து ரெண்டாம் எண் தரப்பட்டிருக்கு இந்த ரெண்டாம் எண்ணுக்கு இரண்டு நட்பு எண்கள் இருக்குது அது மூன்று ஏழு அப்போ திருவோண நட்சத்திரத்துடன் இந்த ரெண்டு மூன்று ஏழு என்ற இந்த மூன்று எண்களும் இவங்க பிறப்பிலிருந்து வாழ்நாள் முழுவதும் அவங்களுடைய பிறந்த தேதியாகவோ அவங்களுடைய நாள் நட்சத்திரம் கிழமையாகவோ ராசி லக்னமாகவோ வரக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த எண்களில் பிறந்தவங்க தான் அவங்களுடைய உறவுகள் சோல்மேட் நண்பர்கள் அது மட்டும் இல்லாமல் இந்த எண்கள் அவங்களுடைய அன்றாட வாழ்வு கதவு எண் வண்டி எண் பேங்க் பாஸ்புக் நம்பர் அவங்க காலேஜில் சேர்ந்த நாள் தொழிலில் சேர்ந்த நாள் அவங்களுடைய திருமண நாள் என்கேஜ்மெண்ட்டு நாள் அவங்க குழந்தைகள் பிறந்த டேட்டு கிழமை ராசி நட்சத்திரம் இருக்கிறதெல்லாம் இந்த எண்களில் அமையும் அப்படின்னு சொல்லலாம் இதை நீங்கள் பொருத்தி பார்க்கும்போது அமேசிங்காக இருக்கும் இந்த எண்கள் ரெண்டு என்ற எண் சொல்லும்பொழுது ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது மூன்று என்று சொல்லும்பொழுது மூணு பன்னெண்டு இருபத்தொன்னு முப்பது ஏழு என்று சொல்லும்பொழுது ஏழு பதினாறு இருபத்தைந்து இந்த எண்ணில் பிறந்தவங்க இல்லை இதனுடைய கிழமை ராசி லக்னம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இந்த எண்கள் வந்து நான் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தர பாகியதப்பட்டிருக்கு என்பதை அறிந்து நம்மளுடைய தொழிலுக்கு பொருளாதாரத்திற்கு நம்மளுக்கு உறவுகளுக்கு நடைபெறக்கூடிய தசாபுத்திக்கு ஏற்றாவாறு நியூமராஜில் ஒரு பெயரை வைத்து செயல்படுத்தும் பொழுது நமக்கு நேரம் நல்லா இருக்கும்பொழுது நமக்கு பரன்கள் அதிகப்படியாகவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அதிலிருந்து நம்ம கடந்து வருவதற்கு அதுவே வந்து ஒரு துணையாகவும் வழிபுரியும் அப்படின்னு சொல்லலாம் இந்த எண்கள் வந்து எல்லா எல்லா விதமான ஈவெண்ட்லேயும் அவங்களுக்கு சாதகமான நேரங்கள்லேயும் சாதகமற்ற நேரங்கள்லேயும் உங்களுக்கு தொடர்ந்து பயணித்து கொண்டே வரும் அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் இதை வந்து நீங்கள் பொருத்தி பாருங்கள் அமேசிங்காகவே இருக்கும் இந்த பதிவில் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு ஒவ்வொரு தசாபுத்திலையும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்பதை வந்து தெளிவாக கூறப்பட்டிருக்குது அன்பர்கள் இதனை உங்கள் சுய ஜாதகத்தோடு பொருத்தி பார்க்கலாம் நாலு பாதை என்பதனால் வயதோட்டத்தில் மாறுபாடு காணப்பட்டாலும் ஒவ்வொரு தசாபுத்தியிலையும் நடைபெறக்கூடிய பலன்கள் சீராகவே சிறப்பாகவே இருக்கும் இது சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடு பரிகாரங்கள் எல்லாத்தையும் மேற்கொண்டு உங்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பழங்களை அடைய என் மனமார்ந்த வாழ்த்துக்களை கொள்கிறேன்